Shanmugam bharani சீரியலில் இப்போ ரடகசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. பொங்கல் சீரை வந்து எடுத்துகிட்டு சிவபாலன் மாட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ வரலையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் வரலப்பா, நீ மட்டும் போயிட்டு வா. இங்கே தான் வந்து ரெண்டு பேரும் வந்து பொங்கல் வந்து கொண்டாடி இருக்கணும். ஆனால் இங்கே வந்து கொண்டாட மாட்டேங்கிறாங்க. நீ போயிட்டு வாங்குற மாதிரி சிவபாலன் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க போல இருக்கு நம்ம பாக்கியம். சிவபாலன் வந்து வராங்க. அம்மா வந்து சீட்டு பணம் போட்டிருந்தாங்க, அதனால அந்த காசில் வந்து எல்லாருக்கும் வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இந்த வீரலட்சுமி, பரணி அத்தான் வாங்கிக்கங்கங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆளுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரத்னா, இது உனக்கும் உன் வீட்டுக்காரர் வெங்கடேஷுக்கும் வந்து அம்மா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி செல்லக்கனிலேருந்து எல்லாருக்கும் வந்து நம்ம சிவபாலன் வந்து கொடுக்குறாங்க. அத்தை வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது தலை பொங்கலாச்சே நம்ம முத்துப்பாண்டிக்கு. அப்படி இருக்கும்போது முத்துப்பாண்டி வந்து அங்கே கொண்டாடணும் தான் அம்மா வந்து ஆசைப்பட்டாங்க. முடியலன்னு தெரிஞ்சோன்னே வந்து முத்துப்பாண்டி இல்லாத வீட்டில் எனக்கு கஷ்டமாக இருக்கும், பொங்கல் வந்து அவனை வந்து பார்க்க முடியலன்னு, அதனால் அம்மா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சிவபாலனு. இது எல்லாத்தையும் வந்து வெங்கடேஷ் வந்து சேரை போட்டுட்டு அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது, நம்மளை எவனையுமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறான். ஆமாம், ரத்னா மட்டும் என்ன கண்டுக்குவா போகிறா, கூடிய சீக்கிரம் வந்து என் கை ஓங்கும், அன்னைக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டிக்கு வந்து சீர்லாம் வந்து ஏற்கப்பட்ட நகை நட்டுலேருந்து எல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க நம்ம சண்முகம். இது நம்ம பரணிக்கு மட்டும்தான் தெரியும், நீ போய் வந்து அந்த செயின்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருன்னொன்னே, என்னது ரெண்டு பேரும் வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து செலவு பண்ணியிருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, இது எங்களோட கடமை, உங்களுக்கு பொங்கல் பண்டிகையில் வந்து இதுக்குள்ளே செய்யலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கும் ஏதாவது செய்வாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கும்போது கரெக்டாக வந்து மோதிரம் வந்து வாங்கியிருக்காங்க போல இருக்குது. மோதிரம் வந்து நம்ம சண்முகம் வந்து அப்படியே அவங்க கையால் வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து போடுறாங்க. போதும்பா, இதுவே அதிகம், நான் இதெல்லாம் எதிர்பார்க்கலையே. எதிர்பார்க்கறது உன்னோட கடமை கிடையாது, ஆனால் இது எல்லாம் செய்கிறது எங்களோட கடமை, நாங்கள் முத்துப்பாண்டிக்கு செய்கிறோம், நீ யாருப்பா அதெல்லாம் கேட்குறதுக்குன்னு முத்துப்பாண்டிக்கிட்டே வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. செயின் எடுத்து போட்டு விடுங்க. செயின் வேறையா, இது கிட்டத்தட்ட 2.5 சவரன் கிட்ட இருக்கும் போல இருக்கே, இதுவே 1.5 லட்ச ரூபா வந்துருச்சு, எதுக்கு தேவையில்லாம வந்து இவ்வளோலாம் வந்து செலவு பண்ணுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மொத்தமாக வந்து 4 பவுன் கிட்ட வந்து ஆச்சுப்பா, மோதிரமும் இந்த செயினும் சேர்ந்து, இதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா, வச்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செயினை வந்து நம்ம சண்முகம் வந்து போட்டு விட்றாங்க. முத்துப்பாண்டிக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மோதிரம் போட்டதையே என்னால் தாங்க முடியலையேன்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து யோசிக்கிறாங்க. இதில் செயின் வேறையா, 4 பவுன் கிட்ட செஞ்சுருக்காங்க, நம்மளும் வந்து கரெக்டாக இருந்திருந்தால் 4 பவுன் நமக்கும் செஞ்சுருப்பாங்களேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ். இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சில பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேறு ஏதாவது பண்ண போது திருஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லும்போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எசகிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணி என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லும்போது, சிவபாலா உனக்கு பிடிச்ச சாப்பாடும் வந்து நான் சமைச்சு வச்சுருக்கேன். அத்தை வந்து முன்னாடியே வந்து ஃபோன் அடித்தாங்க, சிவபாலன் இங்கே வராங்கன்னு. அதனால் உனக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், முறுக்கு அதிரசம்லாம் செஞ்சுருப்பீங்களா? அந்த ட்ரம் பெட்டி எங்கே இருக்குது? அது அங்கே தான் இருக்குது, போய் எடுத்துக்கணுன்னே அப்படியே வந்து முறுக்கு அதிரசம் இது எல்லாத்தையும் வந்து சிவபாலன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா அப்படி பண்ணுறேங்கிற மாதிரி வீரலட்சுமி பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து பிடிக்கும் அண்ணி செஞ்ச சாப்பாடெலாம், நீ ஏன் கேட்குற? ஏம்மா சாப்பிட்டு போட்டுமாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வீரலட்சுமிக்கும் சிவபாலனுக்கும் கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து நம்ம பரணிக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வாங்க சாப்பாடு வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலையில் வந்து வரிசையாக வந்து எல்லாருக்கும் வந்து வாழை இலையை வந்து வைக்கிறாங்க. எல்லோரும் வரிசையாக வந்து உட்காடுறாங்க. ஜோடி ஜோடியாக தான் உட்காரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சிவபாலன் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. என்னது அப்போனா அவரை கூப்பிடவே இல்லையே, வாங்க தான் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நம்ம வெங்கடேசை வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. நீங்களாவது என்னை கூப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது வைகுண்டமும் வந்து வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் நம்ம ரத்னா பக்கத்தில் வந்து உட்காருவாங்களா, இல்லை ரத்னா வந்து ஏஞ்சி போயிடுவாங்களா, இல்லை இலையில வந்து ரத்னா வந்து சாப்பாடு வந்து வைப்பாங்களா வெங்கடேஷ்க்குன்னு ட்விஸ்ட்டாக வந்து இருக்க போகுது.